இந்த சத்து மாவு வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது சிறுதானியங்களும் சேர்த்துக்கோங்க, புரோட்டீனுக்காக பயிறு வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக நான் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வீட்டில் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் ஸ்வீட் லட்டு மாதிரியும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூழ் மாதிரி காய்ச்சும் காலையில் காலை சாப்பாட்டுக்கு பதிலாக சாப்பிடவும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டை ஒரு ரெண்டு உருண்டை மூணு உருண்டை சாப்பிட்டு போனீங்கன்னாவே காலை சாப்பாடு சாப்பிடவே தேவையில்லை, அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அப்பப்போ நீங்கள் அந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பிடிச்சி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு டம்ளரில் ரெண்டு டம்ளர் கம்பு போட்டுக்கிறேன். நான் வந்து இந்த கம்பு டிமார்ட்டில் இருக்குது, வாங்கிக்கலாம். சுத்தமாக தான் இருக்குது, அதில் பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு